திருச்சிற்றம்பலம். ஆலயமும் பூஜைகளும் பகுதி ஒன்று. நித்யம், நைமித்திகம், ஆகந்துகம் இவை அனைத்தும் ஆகமங்களில் பரமேஸ்வரனால் அருளப்பட்டவையே. அதில் எவ்வித சந்தேகமோ அவநம்பிக்கையோ நிச்சயம் இல்லை. இவை அனைத்தையும் அவசியம் அனுஷ்டிக்க முற்பட வேண்டும். பெரும் ஆலயங்கள் ஆகட்டும் அல்லது சிறு கிராமப்புற கோயில்களாகட்டும் இக்காலத்தில் ஆகந்துக பூஜை எனப்படும் அஷ்டமி, பிரதோஷம் போன்ற நாட்களில் செய்யப்படும் பூஜைகளில் கலந்து கொள்ளும் மக்கள் கூட்டம் நித்திய பூஜையில் குறைந்து காணப்படுவது வருத்தமே. அரசு நிர்வகிக்கும் ஆலயமோ, ஊர் மக்கள் குழுவாக நிர்வகிக்கும் ஆலயமோ என எதுவாகிலும் துவார பூஜை, கால பூஜைகள், நைவேத்திய உபசாரங்கள் என நித்தியமும் ஏதோ ஒன்று தொடங்கி அதனை மெது மெதுவாக பூஜைகளை முழுமையாக்க முயற்சிக்க வேண்டும். நித்திய பூஜையின் முக்கியத்துவத்தையும் அதற்கு தேவையான நேரம் மற்றும் திரவியங்கள் என அனைத்தையும் பொதுமக்கள் தெரிந்து கொண்டு அப்பூஜைகளுக்கும் ஆர்வமுடன் கலந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே பல ஆலயங்களில் அர்ச்சகர் பற்றாக்குறையாலும் நிதி பற்றாக்குறையாலும் சில அதிகாரிகள் தலையீடுகளாலும் விஐபி தரிசனங்கள் போன்ற பல காரணங்களாலும் நித்திய பூஜைகளில் பல இடையூறுகள் வருகின்றன. மேற்கூறிய அனைத்து இடையூறுகள் களைந்து பற்றாக்குறைகளை நீக்கி நித்திய பூஜை சிறக்க அனைவரும் முயற்சிக்க வேண்டும். எனில் ஆகந்துக பூஜை முக்கியத்துவமற்றதா என்றால் நிச்சயமாக அப்படி கூறப்படவில்லை. நித்திய பூஜையை அடிப்படையாக்கிக் கொண்டு மற்ற ஏனைய பூஜைகள் எதுவாக இருந்தாலும் செய்ய முற்பட வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் பஞ்சமி வாராகி வழிபாடு தொடங்கி வியாழன், வெள்ளி, சனி என நவக்கிரக அர்ச்சனைகளே பிரதானமாக மாறி வருகின்றது. இன்னும் ஒருபடி மேலே சென்று பஞ்சமி மறுநாள் சப்தகன்னியர் விக்கிரகங்களை காணும் பொழுது மனம் வேதனை கொள்கின்றது. பக்தர்களாகிய நாம் தான் இவைகளை மாற்ற முன்வர வேண்டும். சிவஸ்ரீ விக்னேஷ் சிவம் அவர்களின் பதிவு. திருச்சிற்றம்பலம்.